தானே ஆளுடா என்ன ஆச்சு? மூஞ்சி அடிச்சு விட்டு போயிருச்சு. மாடு வெட்டி விட்டது.
அவரை தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா, தூக்கி விடுப்பா.
ரெண்டு நம்ம மாட்டிக்கிறோம்.
5000 ரூபாய். அழகுடா
மாடு வெட்டி விட்டது. தம்பி மாட்டுக்காருங்க.
பவுடர் போடக்கூடாது, கயிறோட விடக்கூடாது.
தம்பி, மாட்டுக்காரு மாட்டுக்காரு மாட்டுக்காரு.
இங்க மாட்டுக்காரங்க
ஒரு ஆளு.
தம்பி ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஐயோ தம்பி அங்கனே மூச்சு பிடிச்ச.
அழகுடா.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெட்டி விட்டது. என்ன 6 ஷாட்டு 7 ஷாட்டு 1.5 கிலோமீட்டருக்கு மேல ஏறேன். அழகுடா, சூப்பர் சூப்பர்.
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் சார்பாக சதீஷ் யாதவுக்கு வெள்ளி காசு, ஒரு வெள்ளி
மாடு வெட்டி விட்டது.
ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்கும் ஒரு
காய்.
அஞ்சாவது அழகுடா.
கட்டில்.
டை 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 நொறுக்குடா.
பிரேம் மாட்டுக்கு ஒரு வெள்ளி காசு அழகு ஹோட்டல்
மாடு வெட்டி விட்டது.
ஆர் ரவிச்சந்திரன் இடையப்பட்டி வழங்கும் ஒரு கட்டில்.
சார்பா. மாட்டு
ஆசி பெற்ற கண்ணங்குடி AR Dharmadurai பாண்டார் மாடு.
சூப்பரா சூப்பரா.
அரோகரா அரோகரா தூக்கி போட்டு முதிச்சு போட்டு போயிருச்சு. அரோகரா மாடு. திருச்சி மாடு, துவாக்குடி கேசவன் மாடு.
மிராஸ் முருகேஷ் வழங்கும் ஒரு அண்டா.
தமிழரசன் நந்தனம் அருமனா
ஆஹா, அழகுடா அழகுடா.
இடாத்தூர் துணைத் தலைவர் கொண்டு மாடியா. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. நோரிக்கை எடுக்குறா, நோரிக்கை எடுக்குறா. வீரர்களே மாடு
இடையாத்தூர் துணை தலைவர் மருதன வீட்டுக்கு வந்த மாடு.
யார்
சூப்பர் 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 மாடு.
ஆத்தரது என்னடா மாடா வேறணும்பா.
யாரும் மஞ்சள் தூக்கி போடாதீங்க.
டேய் அனல் பறக்குதுடா.
இப்ப மஞ்சள் தூக்கி போட்டு
டேய் அதிகாரி சொல்றாங்க, அதிகாரி சொல்றதை கேளுங்க. தயவுசெய்து மஞ்சி இஞ்சி அள்ளி போடாதீங்க.
கட்டக்குட்டை கட்டக்குட்டை மாடு.
மாடு வெட்டி விட்டது.
நார வீசாதீங்கப்பா.
ஆனா பிரைஸ் அவங்க சொல்றதானே
மாட்டின் உரிமையாளர் நீங்க
அண்ணா அண்ணா டிரைவர் சங்கிலி ஒரு கிரைண்டரை போட்டுடா. டிரைவர் சங்கிலி வழங்கும் ஒரு அண்ணா கிரைண்டரை போட்டுடா.
பாருங்க. குமாரப்பட்டி மலையா பழனிசாமி மாடு. குமாரப்பட்டி மலையா பழனிசாமி மாடு. ஒரு ஆள் பிடி புலோசரா மாடு பிடி மாடு.
மாடு ரிட்டர்ன் ஆகுது. மாட்டின் உரிமையாளர் போங்கப்பா.
சிவகங்கை சீமை பள்ளத்துப்பட்டி ராசு மாடு. சிவகங்கை சீமை பள்ளத்துப்பட்டி ராசு மாடு. தம்பி சீக்கிரம் மேலே ஏற, ஓசியில ஓட்டை போட்டு போயிட போகுது.
அம்பாள்புரம் மாணிக்கம் குடும்பத்தார்கள் வழங்கும் ஒரு அண்டா.
ஏண்டா தம்பி
அம்பாள்புரம் மாணிக்கம் குடும்பத்தார்கள் வழங்கும் ஒரு அண்டா.
Jallikattu ல அண்ணனாவது தம்பியாவது. மாடு வெட்டி விட்டது.
கார்த்திக் அன்கோ வழங்கும் ஒரு அண்டா.
மாடு ரிட்டர்ன் ஆகுது.
ஆவுடையான் காடு சீனி கோனார் நினைவாக பட்டவன் மாடு.
மாட்டு உரிமையாளர் விரட்டி விடுங்க.
கயிறை போட்டு மாட்டை பிடிச்சிட்டு போங்க.
ஏய், மாட்டு உரிமையாளர் கையில போடுப்பா.
ஆவுடையான் காடு சீனி கோனார் நினைவாக பட்டவன் மாடு.
போடு போடு போடு.
மாடு ஜெயிச்சிருச்சு.
மாடு மாடு
தம்பி கேட்ட சாத்திக்கா, கேட்ட
மாடு ரிட்டர்ன்
கயிறை வெட்டி
சாத்திக்கா.
ஆகுது.
விடுங்க. மாடு மாடு கயிறோட விடாதீங்க. கயிறை வெட்டி விடுங்க.
இடையாத்தூர் மிராசு அவர்களுக்கு வந்த மாடு புங்கினிப்பட்டி MC மணி விஜய் மாடு. தேரடி கற்பர் மாடுப்பா.
ஆர்கனைசர் கயிறை வெட்டி விட, கயிறை வெட்டி விட சொல்லுங்க.
தேரடி கற்பர் மாடு. மாடு வெட்டி விட்டது.
கயிறை வெட்டி விட, கயிறை வெட்டி விட சொல்லுங்க.
ஆத்தி ஓசியில ஓட்டை போட தெரிஞ்ச பேண்ட்.
கயிறை வெட்டி விட சொல்லுங்க.
மாடு மாடு ரிட்டர்ன் பா. கேட்ட சாத்து, கேட்ட சாத்து, கேட்ட சாத்து.
எம்ஜிஆர்
கயிறை வெட்டி விடுங்க.
மாவட்ட தலைவர் Karaiyur ex councillor V Karuppaiya மாடியா.
கயிறை வெட்டி விடுங்க.
குழுக்கு சிவகங்கை சீமை மாவட்டம் எஸ் புதூர் ஒன்றியம் இடையப்பட்டி பாலுகால. டை அருமடா அருமடா. எந்த தண்டி மாடு மாடு வெற்றி பெற்றது.
வீர தென்னலூர் அஞ்சா நெஞ்சன் யோகேஷ் மாடியா. ரோசாப்பு குலுங்குதியா. டை டை ஆத்தரது கெண்டன் கண்டி மாலை மாடு சிறுசா இருந்தாலும் அது சிராளன் மாடு.
ஆர்டிஓ பேசுறேன் கொஞ்சம் கேளுப்பா. ஆர்டிஓ பேசுறேன் கொஞ்சம் கேளுங்க. 90 91 கொஞ்சம் அலோவ் பண்ண சொல்லுங்கப்பா. 90 91 அலோவ் பண்ண சொல்லுங்க.
சார் அப்படியே சார், அப்படியே 106 107 தாசில்தார் கொடுத்தது அதையும் அலோவ் பண்ண சொல்லுங்க ப்ளீஸ்.
90 91 அலோவ் பண்ண சொல்லுங்க. 4 டோக்கன் சொல்றாங்க பாருங்க. 90 91 106 107 அலோவ் பண்ண சொல்லுங்கப்பா.
புதுகை பயமரியா தம்பிகள் சிங்கப்பூர் லட்சுமணன் அவர்களுக்கு வந்த மாடு. வெம்மணி வீரா குரூப்ஸ் சீராளன் மாடு. ஒரு ஆள் பிடி சீராளன் மாடியா. வெள்ள புல்லட்டு டை டை உள்ளே நொறுக்குடா, உள்ளே நொறுக்கு. ஆறுமடா வெள்ள புல்லட்டை மஞ்சள் போடாதீங்க, மஞ்சள் போடாத அதிகாரி பாத்துக்கிட்டு இருக்காங்க. டிஸ்கவுண்ட் பண்ணி விடுறா பொறுங்க நேனே.
மஞ்சள் போடக்கூடாது, மிளகாத்தூள் போடக்கூடாது, பவுடர் போடக்கூடாது.
சூப்பர் சூப்பர் ஓசிலே ஓட்ட மாடு வெட்டி விட்டுரு
63.
தம்பி. வாரி புளிப்பா பிடிச்சிட்டீங்களா? சூப்பர் சூப்பர்.
ஆஹா, அழகுடா அழகுடா
சூப்பர் சூப்பர்யா, சூப்பர்
டை
அழகுடா அழகுடா.
சூப்பர்.
மாடு வெட்டி விட்டது.
அண்ணா ஒரு நல்ல பிரைஸா போட்டுடா.
எங்களை வச்சுதான் நீங்க Jallikattu நடத்துறீங்க.
நத்தம் பண்ணை மாட்டே வரி முத்துக்கால மாடு மாடு வெட்டி விட்டது. தம்பி அதிகாரி சொல்ற தயவு செய்து கொஞ்சம் உன்னிப்பா கேளுங்க.
எத்தனை மாடு?
குளவாய்ப்பட்டி டீ கடை சின்னையா சார்பாக கண்டோர்தான்பட்டி ஸ்ரீ காளி இன்ஜினியர் விக்கி மாடியா. மாட்டின் பேர் ராக்கெட்.
அண்ணா அண்ணா சரணண்ணா குமாரண்ணா தயவு செஞ்சு ஆடியோ சார் சொன்னா அந்த ரெண்டு டோக்கனை அலோவ் பண்றதுக்கு பின்னாடி போறதுல சொல்லுங்க. மாடு ரிட்டர்ன் கேட்ட க்ளோஸ் பண்ணிக்க, மாடு ரிட்டர்ன் கேட்ட க்ளோஸ் பண்ணிக்க.
ALP sons Alagappa mess Pollachi. ALP பேர் கருவாயனடா. பரவாயில்லப்பா, நல்ல பேர் வச்சிருக்கீங்க.
அண்ணா அண்ணா எஸ்பி
தத்தம்பட்டி திருப்பதி மாடு, மாட்டின் பேர் கருவாயன்.
அண்ணா ராமண்ணா, எஸ்பி ராமண்ணா, சரவணண்ணா, குமாரண்ணா தயவு செஞ்சு புறவரியில போய் அந்த ரெண்டு டோக்கன் நம்பரை அலோவ் பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. தயவு செஞ்சு டேய் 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 டேய்
என்னடா மாடை வைக்கிறீங்க டேய் தம்பி? இப்படி 45 பேர் கட்டினா எப்படிடா மாடு பிடி மாடுது. மொட்டை தம்பி
தம்பி அவர பசங்க
தம்பி தம்பி மாடு அவுக்காத, மாடு அவுக்காத
ஃபர்ஸ்ட் இருப்பேன்.
இருப்பா இருப்பா.
பாப்பா, ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் கொண்டு
அலோவ் பண்ணுங்க, அலோவ் பண்ணுங்கப்பா.
தம்பி, மாடு அவுக்காதீங்க. குளம்புகள காவல்துறை சுப்பையா மாடு, ஐயா வயல் சுப்பிரமணி தர்மலிங்க மாடு. நீங்க மாடு அவுக்காதுன்னு நீங்க அவுக்குறீங்க, அவங்க நாங்க அவுக்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஏன் இந்த கொடுமை?
சாவாக்கரன் பிள்ளைகள் வழங்கும் 21 சிப்பா அரிசியை வந்து வச்சிருங்க.
கொல்லியம்பட்டி இபி பெரியசாமி மாடு மாடு வெட்டி விட்டுறது. டேய் விட மாட்டாங்க. டை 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 ஐயாவுக்கு சந்தோஷம் பாரு, அவருக்கு சந்தோஷம் பாரு. வாயா வாயா வாயா.
பிறவாடியில தாசில்தார் கொடுத்த 106, 107, 108 டோக்கனை தயவு செய்து அலோவ் பண்ணவும்.
இடையாத்தூர் ஆட்டியவாரி வீட்டுக்கு வந்த மாடு கே கதிரேச மாடியா. மாடு பிடி மாடு யாருக்கும் பிரைஸ் இல்ல. பொங்கல் வாழ்த்து.
மாட்டின் உரிமையாளர் மற்றும் மாடுபிடி வீரர்கள் மஞ்சள் அள்ளி போடக்கூடாது.
பார்த்திபன் சார்பாக பொற்பனை கோட்டை ஜேசிபி மாரிமுத்து ராம் பிரயாஸ் மாடு.
66 வெளில அனுப்பிச்சிருவேன்.
ஜேசிபி மாரிமுத்து ராம் பிரயாஸ் மாடு. கேடிஎஸ் குரூப்ஸ் மாடு. பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. இடையாத்தூர் விஏஓ பார்த்திபன் சார்பாக பொற்பனை கோட்டை ஜேசிபி மாரிமுத்து ராம் பிரயாஸ் மாடு.
இந்த மாட்டுக்கு பொன்னமராவதி அரச சார்பா வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது. கேடிஎஸ் குரூஸ் மாடு மாடு ஜெயிச்சிருச்சு. சுத்தமட்டி அருள்மிகு ஸ்ரீ செல்லியம்மன் கோயில் காலப்பா. மாட்டின் பேர் பாப்பா. அட நீ போப்பா. அருமை, மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை தெற்கு டீக்கடை சிவஜோதி மாடு. என்னாச்சு தம்பி? வெளியே வெளியே உள்ள போய் பிடிச்சிடாங்க. உள்ள போய் பிடிக்காத தம்பி, உள்ள போய் பிடிச்சா செல்லாது.
ஒரே ஆளு புடி, ஒரே ஆளு புடி, ஒரே ஆளு.
அருமை அருமை அருமை.
சூப்பர் சூப்பர் சூப்பரா சூப்பர்.
மாடு பிடி மாடு வா.
கேட்ல விடுங்க.
வெள்ளக்குடி சிவலிங்கம் அவர்களுக்கு வந்த மாடு. மாட்டின் பேர் வெள்ளையன். அண்ணே அண்ணே வாசிக்கிற சரியா?
வெள்ளைக்குடி சிவலிங்கம் பிரகாஷ் மாடு.
மாட்டுக்காரனே மாட்டுக்காரனே வாசிக்கிற சரியா? அவர் பார்க்கவே மாட்டாரப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
ஆமா, மாடு ஜெயிச்சிருச்சு. அண்ணே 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 மாடு வெட்டி.
கயிறை வெட்டி விடுங்க.
எந்த ஊர் மாடியா?
நான் வந்து திட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க, கயிறை வெட்டி விடுங்க.
ஏ எந்த ஊர் மாடு? எந்த ஊர் மாடுன்னே தெரியல.
மாட்டை அவுத்து விடுங்க. நீங்க பாட்டுக்கு நீங்க பேசிட்டே இருக்கீங்க.
இடையாத்தூர் RS மணி வீட்டுக்கு வந்த மாடு. மலையடி கருப்பர் கோயில் மாடியா. குழாய்பட்டி சண்டியரியா. குழாய்பட்டி சண்டியரா. சண்டியர்னாலும் செல்லும்டா, சண்டியர்னாலும் செல்லுமியா. மாடு வெட்டி விடுறது. கயிறு பூரா வெட்டி விடுவீங்களா? அதிகாரி சொல்றாங்க.
தம்பி மாடு உள்ள வந்து பிடிச்சா பரிசு கிடையாது.
எல்லா கயிறையும் வெட்டு
மாடு உள்ள வந்து பிடிச்சா பரிசு கிடையாது, பாத்துக்க.
வெட்ட சொல்றாங்க உங்களை. அண்ணா டோக்கன் கொடுங்க. எந்த ஊர் மாடுனே தெரியல, எந்த ஊர் மாடுனே தெரியல. பத்திரமா சேப்பில் வச்சிருக்க தம்பி. அந்த ஒரு மாடு பிடி மாடு கோச்சுக்கிறாங்க. மாட்டு டோக்கனை கொண்டு போயிட்டாரு. சுந்தரியம்மன் துணை சார்பாக சின்னையா அவர்களுக்கு வந்த மாடு. தெற்கு நல்லிப்பட்டி காளியம்மன் மாடு.
சூப்பர்.
மாட்டின் பேர் வேதா. மாடு வெட்டி விட்டுறது. புதுகை பயமரியா தம்பிகள் அன்பு மாடு. ஓடிப்போ. புதுகை பயமரியா தம்பிகள் அன்பு மாடியா. தம்பி அன்பா இருக்காங்கன்னு பார்க்காத, ரொம்ப கொடூரமா இருக்காங்க. ஒரே ஆள் விட்டுறா தம்பி. அருமை அருமை அருமை. அப்படியே போய் டீ சாப்பிட்டு வாடா. மாடு பிடி மாடு. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்ப மாடு வீரா.
விழா கமிட்டி பின்னாடி இருக்கவங்கள விரட்டி விடுங்க.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆர் பழனியப்ப கோடார் மாடு வீரா வரியா. அழகுடா. Tie tie tie.
அழகு சார்பாக வெள்ளி காசு.
Super super super. மாடு வெற்றி பெற்றது.
ஏ மாட்டுக்காரி வாப்பா.
PR பேரவை
விழா கமிட்டி
பழனியப்ப கோடார் சத்தியமங்கலம்.
மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே மைந்தர்கள் புதுகை பயமரியா தம்பிகள் கோபி மாடு. மாடு வெட்டி விட்டது. அண்ணே மாட்டுக்காரரை பார்த்து கொடுங்க காசை. மாட்டுக்காரரை பார்த்து. கட்டாணி வெட்டி செல்வராஸ் மாடு. மாடு வெட்டி விட்டது. என்னடாச்சு தம்பி? மட்டம் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது. ஜெயில் டை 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 நல்லா ஓடுறான்டா அந்த தம்பி.
மாடு ரிட்டர்ன்
ஆச்சடா டை ஒரு ஆள் புரியடா. ஏடா அவன் பிடிச்சிருக்க மாட்டேன். 76 என்ன பண்ற? இருண்ணே சும்மா இருண்ணே. என்ன நீ பேசுற மாதிரி இல்லனே. மாடு புடி மாடு என்ன முதல் போகுது? அவசரப்பட்டா தப்பு வந்துடும். தர்மா வீட்டுக்கு வந்த மாடு பனையப்பட்டி ராம்
மாடை புடிங்க, பரிசு அறிவிக்க மாட்டான்.
குமாரப்பட்டி மணி மாடு. சூப்பர் சூப்பர் விட்டுறா தம்பி. அருமை மாடு வெட்டி விட்டுறது. மாணிக்கம்பட்டி சின்ன நினைவாக ஆத்தரியாத்தா கனெக்ஷன் கொடுக்க போதுடா. ஈபி மாடு கனெக்ஷன் கொடுத்துரும்.
ஏய் வர்ற பாட்டுக்கு பொன்னமராவதி அழகு
மாடா வெட்டு வெட்டு மாடா.
ஈபி மாடு அழகுடா.
ஓட்ட சார்பா வெள்ளி காசு.
மாடு வெட்டி விட்டுறது. மூலக்குடி வெள்ளச்சாமி சண்டி ஏரியா மாடு வெட்டி விட்டுறது. மாடு பிடிக்க ஆள் இல்ல. பாஸ்கர் வீட்டுக்கு வந்த மாடு ஊருக்குழி கவிமா கருப்பு மணிகண்டன் சார்பாக நகரப்பட்டி மிராஸ் மாடியா.
ஃபர்ஸ்ட் எய்டு போப்பா, டாக்டர் போப்பா, ஃபர்ஸ்ட் எய்டு போப்பா.
இடவெட்டி RS Manikandan சார்பாக நகரப்பட்டி மிராஸ் மாடு. மாடு வெட்டி. தேவன்பட்டி சி தவசராஸ் மாடு. மாடு பிடி மாடு. போடுங்கண்ணே. அரை பவுன் இருக்கா எவ்வளவு இருக்குன்னு தெரியாது. மாட்டுக்கு சாட்டி இருக்காரு. முத தங்க மாடு கூட எங்களுக்கு தெரியாது. சம்மதத்தோட பிடிச்சுக்க. சரி ரைட்டியா நீ சொல்ற, நான் உரசியா பார்க்க முடியும். ரோசாப்பு குலுங்குது. சிவகங்கை மாடு குளத்துப்பட்டி கோபால் பரசு மாடு. அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டது. ஜெயில் மாடு. மாட்டின் பேர் டாங்கிலி ஜெயிச்சிருச்சு மாடு.
ஏய் ஏய் அடைக்கா.
ராஜா குரூப்ஸ் கொப்பரம்பட்டி நல்ல குட்டி கருப்பையா மாடு. மாட்டின் பேர் மட்டை. நீ பிடிச்சா செத்தடா. மாட்டின் பேர் மட்டை. மர புல்லட்டு முடிஞ்சா ஓட்டிப்பார். மாடு வெட்டி விட்டது. ராஜகுருக்கு வந்த மாடு வீர தமிழச்சி. ஏன் அன்பு தங்கச்சி மாடு. ஏன் தங்கச்சி மாடு பிடிச்சுக்க. பனையப்பட்டி நாயினான் நாயினான் பள்ளியப்பன் மாடு.
பொன்னமராவதி அழகு ஓட்டல் சார்பா வெள்ளி காயின் ஒண்ணு.
ராஜா குடும்பத்துக்கு வந்த மாடு வீர தமிழச்சி மாடு. பொன்னமராவதி நட்சத்திர ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
அழகு ஓட்டல்
பொன்னமராவதி அழகு ஹோட்டல் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. பரிசு மாலை கொட்டுது. என் தங்கச்சிக்கு பரிசை கொடுத்துடு.
வீர தங்கச்சி தமிழச்சி தமிழச்சி.
வீர தமிழச்சி என் தங்கச்சி மாடு ஜெயிச்சிருச்சு. கொடுத்துட பரிசை கொடுத்துருப்பா. வாங்கிட்டு போட தங்கச்சி, வாங்கிட்டு போடா.
இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா தங்கச்சி. வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா.
ஒரு பட்டு சேலை கொடுத்துடியா என் தங்கச்சிக்கு.
ஆமா, எம்மா தொழிலதிபர் அவர்கள் பட்டுச்சாலை வழங்கியிருக்கிறாங்க.
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா.
அம்மா இங்க வாமா, இங்க வாமா.
நீ முடிஞ்சா கட்டுப்பா.
அம்மா
கூடலூர் புலிக்குட்டி ஆறுமுக மாடு. மாட்டின் பேர் கட்டப்பா. நீ முடிஞ்சா கட்டி பாரப்பா. வீர தமிழச்சி அன்பு தங்கச்சி எச்சரிக்கையார் சாமி. மாடு வெட்டி விட்டது.
வாங்கிக்கோங்க.
தேவர் அம்மாபட்டி பள்ளியப்ப தேவர் மகன்கள் தங்கராஜ் தேவர் வீட்டுக்கு வந்த மாடு. திருச்சி மாவட்டம் ஆலம்பட்டி சுரேஷ் மாட்டை. நீ என் தலையில ஏறி உட்கார்ற, நீ பண்ற கொடுமை. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர். ஏய் அங்கெல்லாம் போய் கட்டாத விடு, அங்கெல்லாம் கட்டாத விடுப்பா. மாடு வெட்டி விட்டுறது. அந்த கல்லாலங்குடி தலைவர் அன்பு மாடு வருது. ஓடிப்போ ஓடிப்போ. புதுக்கோட்டை மாவட்டம் Jallikattu பேரு கல்லாலங்குடி தலைவர் அன்பு மாடியா மாடு வெட்டி விட்டுறது.
பொன்னமராவதி அழகு ஓட்டல் சார்பா ஒரு வெள்ளி காயர்.
மாடு ஒரு ஆள் பிடி.
பொன்னமராவதி அழகு ஓட்டல் சார்பா வெள்ளி காயர் ஒண்ணு இந்த மாட்டுக்கு.
சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. தம்பி மாட்டுக்கார தம்பி, உனக்கு வேற அட்டை கிடைக்கலையா தம்பி? விட்டுறா தம்பி, 88 விட்டுறாத. ஒரு சுத்தி சுத்திட்டு அப்படியே போயிரு. விட்டுறா தம்பி, விட்டுறாத விட்டுறாத குண்டு தம்பி. மாடு பிடி மாடு வாடா. டேய் டேய் குண்டா வாடா குண்டு தம்பி.
அண்ணா மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
டேய் வாடா குண்டா, வாங்கிக்கடா அண்டா. இடையாத்தூர் மேல தெரு தர்மலிங்கம் அவர்களுக்கு வந்த மாடு மாத்திராம்பட்டி பூவதி மாடியா.
அண்ணா மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பாத்துக்க. கேட்டை க்ளோஸ்ல வச்சுக்கோங்க.
இடையாத்தூர் மேட்டு தெரு தர்மலிங்கத்துக்கு வந்த மாடு மாத்திராம்பட்டி பூவதி மாடியா.
மேட்டு தெரு தலமலிங்கத்துக்கு வந்த மாடு, மேட்டு தெரு தரமலிங்கத்துக்கு வந்த மாடு.
வல்லாரப்பட்டி குட்டார் குரூப்ஸ் மாடு. மாடு வெட்டி விட்டுறது. டோக்கன் டோக்கன் வருது. முத்துவேல் பாக்குடி PRS பிரதேஷ் மாடு. மாட்டின் பேர் முத்துவேல்.
தம்பி பின்னாடி போய்க்க.
பொன்னமராவதி நட்சத்திரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு. ரவுண்டு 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 போச்சா, ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி விட்டுறது.
மாணிக்கம்
நைட் பிரஸ் மணிவேல் தொண்டமான் மாடு. மாட்டின் பேர் குட்டை, ஸ்டார் குட்டை, ஸ்டார் குட்டை. பிடிச்சுக்க ஒரே பிடி.
கார்த்திக் என்ப வழங்கும் ஒரு அண்டா.
ஸ்டார் குட்டை. இடையாத்தூர் கிளார்க் ஜெகன் சார்பா வந்த மாடு. விழாப்பட்டி நைட் பிரஸ் மாடு. ஸ்டார் குட்டை மாடு வெட்டி விட்டுறது. ஆலவயல் நாடு இளைஞரணி வேட்டை கருப்பர் மாடு.
மாணிக்கம் AK promoters மேலத்தனி வழங்க ஒரு அண்டா.
ஒரு பெரிய அண்டா பரிசு மலை இடையாத்தூர்ல கொட்டுது. அழகா 6 சாட்டு 7 சாட்டு மாடு வெட்டி விட்டுறது. இடையப்பட்டி கண்டியார் கோயில் மாடு. கிருஷ்ணமூர்த்தி 5000 ரூபாய் ரொக்க பரிசு. தம்பி
5000 ரூபாய் புடிச்சு பாரு, 5000 ரூபாய்.
தம்பி அதுல 5000 ரூபாய் இருக்கின்றாங்க, அதுல இருக்கிறதா காசு. மாடு வெட்டி விட்டுறது. பெரிய தர்சன் மாடு. மாட்டின் பேர் கருப்பன். பெரிய தர்சன் மாடு. கோவில் காட்டுப்பட்டி பிரிய தர்சன் மாடு. மாட்டின் பேர் கருப்பன்.
தம்பி கொம்ப பிடிக்காதா?
தம்பி கொம்பு பிடிக்காத. மாட்டின் பேர் கருப்புடா. ஆறு மணி விட்டுறா தம்பி. ஆளடா தூக்கி போட்டு முடிச்சு பிடிச்சு மாடு வெட்டி விட்டுறது.
அம்மாப்பட்டி ராஜா குரூப் சார்பா ஒரு அண்டா.
மாடு வெட்டி விட்டுறது. வீர தமிழச்சி புவனேஸ்வரி மாரியா. மாட்டின் பேர் சிட்டு. மாடு வெட்டி விட்டு.